இருந்தாலும் இந்த பொண்ணு உண்மையாகவே பாவம் தாங்க.
யாரா? என்னையத்தான்டா சொல்றேன்.
காலையில் ஏறின கேப்ல இருந்து திரும்ப வீட்டுக்கு வர்ற வரைக்கும் கால் வைக்கிற இடம் ஃபுல்லாக கன்னி வெடியாக தாங்க இருந்துச்சு. நம்ம சேஃப் ட்ராக் அண்ணன் தான் அன்னைக்கு பெரிய வேலையை பார்த்து விட்டாரு. சித்தார்கோட்டைக்கு மேக்கப் பண்ண போகணும், பிக்கப்பும் ட்ராப்பும் சேர்த்து தான் புக் பண்ணியிருந்தேன். ஆனால் நாங்கள் முகூர்த்தம் டைம்லலாம் ட்ராப் மட்டும்தான் பண்ணுவோம், வெயிட் பண்ணி பிக்கப்லாம் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு நானும் எவ்வளவோ கதறி பார்த்தேன், கெஞ்சி பார்த்தேன், திட்டி பார்த்தேன். ஆனாலும் அந்தரத்தில் விட்டுட்டு போயிட்டாரு. ப்ரீ புக் பண்ண எனக்கே இந்த நிலமையா இருக்கு. அந்த அதிர்ச்சியை விட்டு மீளாத எனக்கு மீண்டும் ஒரு அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்துச்சு. பிளக் பாயிண்டை எதை டச் பண்ணாலுமே கரண்ட் டப்புன்னு போயிருது. நாங்களும் ரொம்ப நேரமா போராடி பார்த்தோம். இந்த ஜென்ரேட்டருமே சதி பண்ணிருச்சு. வேற வழி இல்லாம ஆல்ரெடி அன்பேக் பண்ண எல்லா திங்ஸையும் பேக் பண்ணி இன்னொரு ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணோம். அதுலயே அவ்வளோ நேரம் அடியாயிருச்சு. அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்ல நிக்கானால ரொம்ப சீக்கிரமாவும் அவங்கள ரெடி பண்ணி விடணும். பொண்ணு அவங்களோட சேர்த்து மூணு பிரைட்ஸ் மெய்டுக்குமே நம்ம மேக்கப் பண்ணியிருந்தோம். எல்லாரையும் ரெடி பண்ணிட்டு ஒரு வழியா அனுப்பிட்டு மேலே சாப்பிடதாங்க போனோம். திரும்ப கீழே வந்து பார்த்தா எல்லாரையும் எங்களை வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு அவங்க போயிட்டாங்க மஹாலுக்கு.
எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா இவன். ரொம்ப நல்லவன் ஒரு வார்த்தை.